தாயே, வீரபாகு சம்பகன் வந்திருக்கிறேன், எனக்கும் வர வேண்டும் தாயே.
அண்ணா, தங்களுக்கு வரம் கொடுக்காமலா இந்த இடத்தை விட்டு நான் நகரத்திற்கு போக போகிறேன்? உங்களுக்கு வரம் கொடுக்காம நான் போகவே மாட்டேனே. அண்ணா, வட திசையிலிருந்து தென் திசை நோக்கி வந்தவள் இந்த பூலோகத்திற்கு. ஏனென்னா இந்த தென் திசை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. ஆண்டுதோறும் விழா நடக்கும். அப்பொழுது எனக்கு அலங்காரம் செய்வார்கள். அலங்காரம் செய்து பூச்சூடி பொட்டிட்டு ஆடை ஆபரணமெல்லாம் அணிகள்லாம் அணிவித்து தேர்வு அப்படி வந்து அக்கறையிலிருந்து இக்கரைக்கு என்னை அழைத்து வந்து பூஞ்சோலை என்ற இடத்தில் என்னை வைத்து என்ன அலங்காரம் செய்தார்களோ, என்னென்ன நகைகள் பூட்டினார்களோ, என்னென்ன ஆடைகள் அணிவித்தார்களோ அத்தனையும் வைத்து விட்டு என்னுடனே ஒரு மட்டும் துணி இல்லாமல் என்னை கங்கையில் போடுவார்களே அண்ணா. அப்பொழுது இந்த தங்கையாக முத்தால ஈஸ்வரன் மானத்தை காக்க ஒரு பட்டாடை எடுப்பாய் அண்ணா.
ஈஸ்வரி தாயே,
பட்டாடை எடுத்து என் மானத்தை காக்க வேண்டும் அண்ணா.
அப்படியே பட்டாடை எடுத்து வந்து என் பரம்பரை உள்ள அளவும் உனக்கு சூட்டு வைத்தாய்.
சின்னாளப்பட்டி வடக்கு தெரு அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ பட்டாளம்மன் திருக்கோவில்.